வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் டைரக்டில் ரீசார்ஜ் பிளான் ஏறி இருக்குது. அதாவது ஏர்டெல், டாடா ப்ளே தொடர்ந்து சன் டைரக்டோட ரேட்டும் ரீசார்ஜ் பிளானும் மாற்றிருக்காங்க. ஸோ அது எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க முன்னால் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கனை பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் அதை தேவைப்பட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலமாக புக் பண்ணுறோம். உங்களுக்கு டிடிஎஸ் சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே என்னோட WhatsApp number plus contact number இருக்குது, மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் முற்றிலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லி கொடுத்துறேன். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள ஏர்டெல், டாடா ப்ளே அதை தொடர்ந்து நம்மளோட சன் டைரக்ட் நெட்ஒர்க்லேயும் ரீசார்ஜ் பிளான் மாற்றிருக்காங்க. ஸோ இதில் எவ்வளோ ரீசார்ஜ் பிளான் மாற்றிருக்காங்கன்றதை பார்த்துடலாம். இதில் ரெண்டு விதமான பிளான் இருக்குது. அதாவது நார்மல் பேக்கு, ஹெச்டி பேக்கு. முதல்ல நம்ம நார்மல் பிளான் பார்த்துடலாம். நார்மல் பிளானை பொறுத்தளவுக்கு நாலு பேக்காக கொடுத்தாங்க இதுக்கு முன்னால். ஆனால் இப்போ மூணு பிளானாக மாற்றிருக்காங்க தமிழ் லாங்குவேஜை பொறுத்தளவுக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னால் தமிழ் ஜாய் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்ததுங்க, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. அந்த பிளானை இப்போ எடுத்துட்டாங்க. ஆனால் பேசிக் தமிழ் பேசிக் இருக்குது, தமிழ் கோல்டு இருக்குது, தமிழ் சில்வர் பேக் இருக்குது. முதல்ல நம்ம தமிழ் பேசிக்கை பார்த்துடலாம். நீங்கள் ஒரு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரினா இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா வரும். அதுவே மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா வரும். அதே நீங்கள் ஆறு மாதம் ரீசார்ஜ் பண்ணணும்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்பது ரூபா வரும். பன்னெண்டு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரினா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வரும். இது புதிய பிளானு தமிழ் பேசிக்கு. அடுத்தது ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பிளானு சில்வர் பிளானு. இது ஒரு மாதத்துக்கு இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபா வரும். மூணு மாதத்துக்கு எட்நூற்றி ஒம்பது ரூபா வரும். ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ரூபா வரும். இது கோ சில்வர் பேக்கு. மூணாவது இருக்கக்கூடிய plan gold pack, Tamil gold pack. இது ஒரு மாதத்துக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். மூணு மாதத்துக்கு எட்நூற்றி அறுபத்தொம்போது ரூபா வரும். ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொம்போது ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். இப்போ நான் இது சொன்ன இது கோல்டு பேக்கு. இப்போ நான் இந்த மூணு பிளான் சொன்னேன் இல்லைங்களா, இது பேசிக்காக ரீசார்ஜ் பண்ணுறது நார்மல் பிளானு. நம்ம அடுத்தது ஹெச்டி பிளான் போயிடலாம். ஹெச்டி பிளான் பார்த்தீங்கன்னா இதில் மூணு மூணு பிளான் கொடுத்துருக்காங்க. அதாவது இருபது ஹெச்டி, முப்பத்தொரு ஹெச்டி, முப்பத்தி ஏழு ஹெச்டி. தமிழ் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்டி ஹெச்டி பொறுத்தவரைக்கும் மூணு பிளான் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த மூணு பிளானில் எவ்வளோ அமௌண்ட் பார்த்துடலாம். இதில் எக்கனாமிக் பேக்குன்னு சொல்கிறாங்க. இருபது ஹெச்டி இது ஒரு மாதத்துக்கு இரநூத்தி முப்பத்தொம்போது ரூபா வரும். மூணு மாதத்துக்கு எழுநூற்றி பத்தொம்பது ரூபா வரும். ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தொம்போது ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது ரூபா வரும். ரெண்டாவது இருக்கக்கூடிய வேல்யூ பேக்கு இது முப்பத்தோரு ஹெச்டின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மாதத்துக்கு இரநூத்தி எழுபத்தி ஒம்பது ரூபா வரும். மூணு மாதத்துக்கு எட்நூற்றி முப்பத்தொம்போது ரூபா வரும். ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா வரும். இதில் ஒரு வருஷம் கிடையாது. சார், மூணாவது இருக்கக்கூடிய பிளான் சூப்பர் பேக்குன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தேழு ஹெச்டியோட ஒரு மாதத்துக்கு இரநூத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபா வரும். அதே மூணு மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ரூபா வரும். ஆறு மாதத்துக்கு எழுநூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொம்போது ரூபா வரும்.
இது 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 இப்போ இந்த மூணு பிளானு ஹெச்டி பிளானு. ஸோ உங்களுக்கு விருப்பமான பிளானை நீங்கள் தான் சூஸ் பண்ணி போட்டுக்கலாம், ஓகேங்களா? இதை பற்றி சந்த இப்போ நான் சொன்னது பூரா ஹெச்டி. உங்களுக்கு விருப்பமான சேனல் விருப்பமான பேக்கை நீங்கள் சூஸ் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறப்ப என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரூபா சேர்த்து போட்டுறீங்க. அதாவது இப்போ இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா சொல்கிறேன் இல்லையா, சரி இரநூத்தம்பது ரூபா போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறீங்க. அதுதான் தவறான செயல். ஏன் அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா போட்டிங்க அப்படின்னா மலையாளம், கன்னடா அது மாதிரி பிளான் போயிடுது. ஸோ ரீசார்ஜ் பண்ணுறப்ப பேசிக்கு இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா, அதாவது இப்போ நான் சொல்லிக்கக்கூடிய அமௌண்ட் மட்டும் கரெக்டாக போட்டு பாருங்கள், கரெக்டாக ஒர்க் ஆகும், சரிங்களா? இதை பற்றி சந்தேகம் கேள்வி எதனா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.